Guys, Coolie படத்தோட டேரக்டரான லோக்கி பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூலி படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் அப்படின்றது கண்டிப்பாக ஒரு பீக் லெவலில் இருக்கும். ஏன்னா ஜெயிலரோட பாக்ஸ் ஆஃபீஸே பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவலில் இருந்துச்சு. ஸோ இப்போ அதையும் பார்த்தீங்கன்னா பீட் பண்ணி தான் இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்ட் இருக்கும் அப்புறம் மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா பேன் இண்டியா படம். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் ஏகப்பட்ட ஸ்டார் கேஸ்ட் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ படத்தை பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எஃபர்ட்டான படத்தை எஃபர்ட்லெஸ்ஸாக எடுத்திருக்கோம் நாங்கள். சூப்பர் ஸ்டாரும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு படத்தில். ஒவ்வொரு சீக்வன்ஸும் பார்த்தீங்கன்னா பிடிச்ச மாதிரி பார்த்து பார்த்து பண்ணியிருக்காரு ஃபேன்ஸுக்காகவே. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த படத்தை எல்சி கூட கலெக்ட் பண்ணலாமா இல்லையான்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. அதை பார்த்தீங்கன்னா நான் சூப்பர் ஸ்டார்ட்ட பேசினேன், அதையும் பார்த்தீங்கன்னா ஓகேன்னு சொல்லிட்டாரு. அதனால இந்த எல்லா சீக்வன்ஸும் பார்த்தீங்கன்னா நாங்கள் கனெக்ட் பண்ணியிருக்கோம் எல்சி கூட அப்புறமா சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து விக்ரம், கைதி, லியோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்துங்களோட எதிர்பார்க்கலாம். அதையும் தாண்டி ரோலக்ஸு, ஸோ இந்த மாதிரி ஒரு பக்காவான ஒரு யூனிவர்ஸை பார்த்தீங்கன்னா உருவாக்கி வச்சிருக்காரு நம்ம லோக்கி அவர்கள். ஸோ அந்த யூனிவர்ஸ்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நம்ம கூலி படத்தை கொண்டு போயிருக்காரு. அதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸ். ஸோ இப்போ இந்த மேகசினுக்கு அவர் என்ன இன்டர்வியூ கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 100% கூலி படத்தை பொறுத்த அளவுக்கு 1000 கோடி அடிக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் அப்படின்றது 1000 கோடி அடிக்கிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்கு. அதில் எந்த மாற்றமே கிடையாது. ஏன்னா படத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் பொட்டன்ஷியல் அப்படின்றது 100% இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணி பார்க்கலாம் நம்ம கூலி படத்தை பற்றி அடுத்தடுத்து என்ன தகவல்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மேலும் சினிமா பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.